இல்ல, அது முழுக்க முழுக்க TVK தாங்க பொறுப்பேற்கணும். அந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு முழுக்க முழுக்க TVK தான் பொறுப்பேற்கணும்.
சரி.
ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, நீங்க இதுக்கு முன்னாடி போலீஸ் விதியை தளர்த்த வேண்டும், இருபத்தி மூணு விதிகள் போட்டு விட்டார்கள், அதை தளர்த்த வேண்டும். நீதிமன்றம் போனது யாரு? TVK போச்சு. எங்களுக்கு அதிக விதிகள் போடுறாங்க. நாங்க வந்து வார வாரம் ஏதாவது போராட்டம், ஆர்ப்பாட்டம், அரங்க கூட்டம் நடத்திக்கிட்டே தான் இருக்கோம். நாங்க ஒரு சின்ன தெருமுனை கூட்டம் போட்டாலும் காவல்துறை இதே விதிகளை தான் எங்களுக்கும் தரும். ஒரு சின்ன தெருமுனை கூட்டம், ஒரு முப்பதே பேர் இருக்கிற தெருமுனை கூட்டம்னாலும் ஒரு பத்து விதி பதினஞ்சு விதி தருவாங்க. அது காவல்துறையோட ஆஹ் ஓவரா ப்ரொடெக்ட் பண்றது, பேரனாய்டா இருக்கிறது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துரும்னு போற வரவன் எல்லாத்தையும் சந்தேகனோட பாக்குறதுன்னு இருக்கு.
ஓகே.
அது இல்லாம எங்க அரசுக்கு நீங்க விமர்சிச்சிருவீங்களோ அப்படின்னு காவல்துறை அரசுக்கு விசுவாசமா இருப்பது, ஆளும் வர்க்கத்துக்கு விசுவாசமா இருப்பது, அது ஒரு பகுதி இருக்கும். ஆனா பெரும்பகுதி அந்த விதிகள் எதுக்குன்னா, காவல்துறைக்கு என்ன நடந்தாலும் பொது அமைதி சீர்குலைச்சிடவே கூடாது.
ஓகே.
அதுக்கு வந்து அது அது நீ என்ன விலை கொடுத்தாலும் சரி, அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ எல்லாரும் அமுக்கிட்டு அமைதியா இருங்கப்பா அப்படின்ற மாதிரியான போக்குலதான் காவல்துறை இயங்கும். காவல்துறை வந்து நல்லதுக்கு இயங்குது அப்படின்றதெல்லாம் கிடையாது. காவல்துறை அமைதி வேணும், என்ன காசுனாலும் அமைதி வேணும், போராடாத பேசாத அப்படின்றது காவல்துறையோட போக்கு. ஆனா இதுல சாதி மதத்தை பத்தி பேசாத, பெண்களை இழிவா பேச கூடாது, இந்த விதிகள்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
இந்த விதிகளை கூட ஏத்துக்க முடியாத ஒரு கட்சியா இருக்கு அந்த விதி. அவங்க என்னங்கிறாங்க, கவின் மரணத்தை பத்தி நாங்க மதுரையில பேசாத காரணம் கா காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து சாதி பத்தி பேசக்கூடாதுன்னு போட்டாங்க. முட்டா பசங்களா, அந்த சாதி பத்தி பேசக்கூடாது அப்படிங்கிட்டு இருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல கருத்து சுதந்திரத்துக்குன்னு சில நிபந்தனைகள் இருக்கு. அந்த கருத்து சுதந்திரத்தின் நிபந்தனைகள் என்னன்னா, இந்த நாட்டின் இறையாண்மையை சீர்குலைக்கிற மாதிரியோ, இங்க மக்கள் மத்தியில சாதி மத பிளவுகளை ஏற்படுத்தி வன்முறையை தூண்டுற மாதிரியோ, ஒரு பாலினத்துக்கு எதிராக வன்மத்தை ஏற்படுத்துற மாதிரியோ இருக்கக்கூடாதுங்கிற விதிகள், மொழி ரீதியாக வந்து பிளவு ஏற்படுத்துற இந்த மாதிரிலாம் இருக்கு.
இருக்கு.
அதுக்காக தான் அந்த விதி கொடுக்குறாங்க இல்லையா. நீ சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு நியாயம் கேட்டு போராடக்கூடாதுன்னா எந்த விதியும் கிடையாது. அப்போ ஒரு அடிப்படை அரசியலமைப்பு சாசனமே புரியாத ஒரு கட்சி தலைமையும், அந்த கட்சி தலைமையால் வெறியூட்டப்பட்டு இந்த அரசியலமைப்பு சாசனத்தின் பால் நம்மளுக்கு கொடுக்கும் நல் கூறுகளை கூட ஒரு ஒடுக்குமுறையாகவும் ஒரு கேவலமான செயலை போல பார்க்கும் ஒரு கொடூர சிந்தனை ஊட்டி இது ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அந்த கூட்டம் தான் முழு பொறுப்பு. இன்னும் இன்னும் ஃபர்தரா போய் என்ன சொல்றேன்னா, எட்டே முக்காலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு நபர் ரெண்டரை மூணு மணிக்கு வராருன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, ஏன்? அதாவது இதுக்கு ஒரு ரீசனபிள், அதாவது ஆஹ் தர்க்க ரீதியா எந்த நியாயமுமே கிடையாது.